Hi friends, welcome to Relax Recipes. நான் O T G வாங்கினாக்லேயே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன பிராண்ட் வாங்கியிருக்கேன், அதில் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் கொடுத்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நிறைய கமெண்ட் வருது, அதே O T G தான் இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்போ எப்படி ஒர்க் ஆகுது, ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் வருது. அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி தாங்க இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நான் வாங்கியிருந்தது பார்த்தீங்கன்னா Morphy Richards Lux up model sixty litre வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னால் வச்சிருந்தது வந்து ஃபார்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வேறு பிராண்டில் வச்சிருந்தேன். இது வாங்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ரெகுலராக இதில் பேக் பண்ணுறேன். வீட்டுக்கு தேவையான எல்லாமே இதில் பேக் பண்ணிப்பேன். கேக், பிஸ்கட், குக்கீஸு, அப்புறம் தந்தூரி சிக்கன், இந்த மாதிரி எல்லாமே பேக் பண்ணுறேன். இப்போ இது எப்படி இருக்குது, இதில் ஏதாவது பிரச்சனை வந்ததா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெளியிலேருந்து பார்க்கையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த oven இல் வெளியிலலாம் எந்த சேஞ்சஸும் இல்லைங்க. பார்க்குறதுக்கு அதே லுக்காக வாங்கியில எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு ஸ்டெயினோ எதுவுமே பிடிக்கல. இதுக்காக நான் வந்து எதுவும் ஸ்பெஷலாக போட்டுலாம் க்ளீன் பண்ணுறதில்ல. பேக் பண்ணாக்க நார்மலாக தொடச்சி விட்டுப்பேன். உள்ளே எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். சைட்லேயுமே அப்படிதான், எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம தொடச்சதோட அந்த இதுதான் இருக்குது, மார்க்ஸ் தான் இருக்கே தவிர வேறு எதுவுமே கிடையாது. பார்த்துடலாம். உள்ளே இப்போ நான் நேற்று பேக் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணாமல் எடுத்து வச்சுருக்கேன், பா காட்டுறதுக்கு வசதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பாருங்கள், நான் நல்லா இது சூப்பராக இருக்குங்க இந்த ரேக். உண்மையிலே இதுக்கு முன்னால் வச்சிருந்த oven இல் கொஞ்சம் துரு துருவாக வந்துட்டு இது வந்து ஒன்றுமே சேஞ்சே ஆகலை. உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் காட்டுறேன். இது நேற்று பேக் பண்ணதில் வந்து கொஞ்சம் ஸ்பில் ஆனது. இந்த oven வாங்கிலேயே நான் சொல்லியிருப்பேன், இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் இந்த இதை வந்து தனியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதனால் oven ஓட பேஸ் வந்து எப்போதுமே க்ளீனாகவே இருக்கும். நம்ம ஜஸ்ட் தொடச்சி விட்டால் போதும். இதுவுமே வந்து நல்ல ஒரு ஃபினிஷில் கொடுத்துருப்பாங்க. இது வா வாங்கிலேயே சொல்லியிருந்தாங்க, இதை நீங்கள் லைட்டாக க்ளீன் பண்ணாலே போதும் போயிடும். இதை வந்து நீங்கள் போட்டு ரொம்ப ஸ்க்ரப்லாம் பண்ணி தேய்க்க வேண்டான்ட்டு இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி பார்ப்போம். இப்போ நார்மலாக டிஷ்யூ வச்சு தான் நான் பண்ணுறேன். இதில் லைட்டாக போகுது, ஆனால் கொஞ்சம் இதை அழுத்தம் கொடுத்து தேய்க்கிற மாதிரி இருக்குது. நம்ம இதை இப்போ வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை பாருங்கள், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துலலாம் பாருங்கள் சூப்பராக போயிட்டு, லைட்டாக வாஷ் பண்ணாக்களே போயிட்டு. ஆனால் இங்கே மட்டும் லைட்டாக கொஞ்சம் இருக்குது. இது இந்த கார்னர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பாஞ்ச் அல்லது ஸ்க்ரப் போட்டு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி இது எனக்கு வந்து நல்லாயிருக்கு, நல்லா க்ளீனாக தான் போகுது. இது அதோட ட்ரே பாருங்கள். இது வந்து ரொம்ப வாங்கில ரொம்ப ஷைனிங்காக இருந்தது. அந்த ஷைனிங் எல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. மற்றபடி தூரு அதெல்லாம் எதுவுமே இல்லை. வாஷ் பண்ணால் நல்லா நீட்டாக ஆயிடுது. ஆனால் கொஞ்சம் அந்த ஷைனிங் இல்லாமல் கொஞ்சம் பார்க்கலேயே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த இதில் வந்து டெப்த்து நல்லா இருக்குங்க இந்த ட்ரேயில். இப்போ நீங்கள் வந்து கேக் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்க, இல்லை வீட்டுக்கே வந்து இப்போ ஒரு பெரிய கேக் ஷீட் தயார் பண்ணுறோம், ஸ்பாஞ்ச் கேக் தயார் பண்ணுறோன்னா டேரெக்டாக இந்த ட்ரேயில் வச்சே நம்ம பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது இது. oven குள்ளே பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக வாட்டர் வச்சு தான் க்ளீன் பண்ணுவேன். அப்படியே கொஞ்சம் ஏதாவது வந்து ஒரு மாதிரி ஸ்டெயின் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா நம்ம பாத்திரம் கழுவுற லிக்யூட் இருக்குது பாருங்கள், அது லெமன் ஜூஸ் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுறேன். டெய் ஒவ்வொரு தடவை பேக் பண்ணுறதுக்கு அப்புறமும் உள்ளே க்ளீன் பண்ணுறதில்ல. ஒரு ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு தடவை பேக் பண்ண பிறகு தான் சைட்ல எல்லாம் க்ளீன் பண்ணுவேன். நார்மலாக நீங்கள் கேக் பிஸ்கெட்லாம் பண்ணையில இங்கெல்லாம் வந்து எதுவுமே ஆகிறது இல்லை. ஆனால் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டாலே அது போயிடும். ஒன்றுமே பெருசாக கரையெல்லாம் பிடிக்கிறதில்ல. அது கீழேயுமே அப்படி தான். நம்ம கீழே அந்த ட்ரே போட்டிருக்கிறதுனால கீழே பெருசாக எதுவுமே இல்லை, தூசி மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம வீக்லி ஒன்ஸோ அல்லது மந்த்லி ஒன்ஸோ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் எனக்கு இதில் ஒரே ஒரு இது என்னென்னா, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், லைட்டாக அந்த வந்து ஸ்பில்லானதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய oven க்ளீனிங் ஸ்ப்ரேலாம் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு பண்ணால் ரொம்ப சீக்கிரமாக க்ளீன் ஆகிடுமா. ஆனால் நான் அதை யூஸ் பண்ணலை. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி அது ஏதாவது தங்கிட்டு அடுத்த உணவுப் பொருளில் மிக்ஸ் ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அது பண்ணலை. பட் அது யூஸ் பண்ணால் க்ளீன் ஆகிடும். இது நான் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இப்போ தண்ணி வச்சு க்ளீன் பண்ணாலே பாதி போயிடும். ஓவராலாக பார்க்கையில எனக்கு இந்த oven ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுங்க. ஹோம் பேக்கிங்க்கு இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் oven தான். நீங்கள் ஸ்மால் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, இப்போ வந்து ப்ரௌனி பிஸ்னஸ்லாம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு ஐடியா இருக்குது, கேக் பிஸ்னஸ் ப்ரௌனி பிஸ்னஸ்லாம் பண்ணணும்னா இந்த மாடல் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேங்க. நல்ல சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. அது மாதிரி இந்த oven வாங்கலே சொன்னால் இதில் லைட்டிங் இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. நம்ம பேக் பண்ணுற வரைக்கும் அதை உள்ள லைட் எரியும். எந்தெந்த மாடலில் இருக்குது எனக்கு தெரியலை, ஆனால் வந்து morphy richards இல் இந்த இது இருக்குது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் இதுவுமே எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை, லைட்டு போனது அந்த மாதிரி எதுவுமே வரல. அப்புறம் அடுத்து நிறைய கேட்குறது என்னன்னா, நீங்கள் ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் ஒவ்வொரு மோடு வைப்பீங்களா, மோடு மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நிறைய ஐட்டத்துக்கு வந்து இந்த பேக் மோடு தான் யூஸ் பண்ணுறேன். பேக்கிங்க்கு பேக்கிங்க்கு பேக் மோடு மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். மூணு ஸ்டெப் தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேங்க. ஒன் எயிட்டி டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணுவேன். பிஸ்கட், குக்கீஸ், அப்புறம் கேக், பன்னு, இன்னும் என்ன நமக்கு வந்து ப்ரௌனிஸ் எல்லாத்துக்குமே ஒன் எயிட்டி டிகிரிக்கு நான் ப்ரீ ஹீட் பண்ணுவேன். பேக் மோடு தான் வைப்பேன், நான் வேறு எந்த மோடு மாற்றுறது இல்லை, பேக் மோடு. அப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு டைமிங் வைப்பேன். சென்டர் ரேக்கில் வச்சு தான் பேக் பண்ணுவேன். ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிவிடுவேன். பண்ணிட்ட பிறகு ஒன் செவன்ட்டி டிகிரியில் நமக்கு தேவையான டைமிங்க்கு நான் பேக் பண்ணுவேன். பேக் மோட்லேயே தான் நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன். டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குக்கீஸ்க்கெலாம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைப்போம். பன்னு, பிரெட், பன்னுக்குன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரும். Bread thirty to forty minutes, ப்ரௌனிஸ்னால் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட இருக்கும். கேக் வந்து அதோட சைஸை பொறுத்து மாறும். இந்த மாதிரி ஒரு டைமிங் மட்டும் மாற்றுவேன். மற்றபடி ஒன் செவன்ட்டி டிகிரி பேக் மோடில் தான் நான் பண்ணுறேன். சிக்கன் அந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா கிரில் சிக்கன் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வைக்கையில பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வைப்பேன் நான். எவ்வளோ ஹையஸ்ட் எவ்வளோ இருக்குது, டூ ஃபிஃப்டி இருக்கு இல்லையா, டூ ஃபிஃப்டி டிகிரியில் வச்சுடுவேன் நான் ஹையஸ்ட் வைப்பேன். அதுவுமே நான் மிட் ரேக்கில் தான் வைப்பேன். ஆனால் கிரில் பண்ணையில் அந்த மேலே ஒரு ரெட்டிஷ் கலர் வரணும் பாருங்கள், அதுக்காக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் டாப் ரேக்கில் வச்சு கிரில் அண்ட் கன்வெக்ஷன் மோட் கொடுப்பேன். மற்ற எல்லாமே நார்மலாக பேக் மோட்லேயே தான் எனக்கு எப்போதுமே இருக்கும். சில ஐட்டங்களுக்கு டாப்பில் மட்டும் நல்லா வந்து பேக் ஆகணும், அதாவது ஒரு ரெட் கலர் வரணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அதுக்கு மட்டும் தான் நான் கிரில் மோடு மாற்றி டாப்பில் தூக்கி வைப்பேன். மற்ற எல்லாமே இதுதான். அது போக கிரில் சிக்கன், ரோஸ்டட் சிக்கனுக்குலாம் அது அதுக்குரிய ஆப்ஷனை வைப்பேன். மற்றபடி குக்கீஸ், பேக்கிங் எல்லாத்துக்கும் இந்த பேக் மோடு மட்டும்தான் வச்சு நான் பேக் பண்ணுறேன். அதே மாதிரி ஓவனை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ஹீட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ப்ரீ ஹீட் பண்ணாமல் நம்ம பேக் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் தோசை சுடுறோம், தோசை சுடையில தோசைக்கல் சூடான பிறகு தானே நம்ம தோசை விடுவோம். அப்போ தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அந்த தோசை வரும். இட்லியுமே அப்படி தானே, நமக்கு தண்ணி கொதிச்ச பிறகு தான் மாவு வைப்போம். அதே மாதிரி ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் பேக் பண்ணையில தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். மற்ற வங்கியில் பார்த்தீங்கன்னா இந்த oven வந்து வசந்தன் கோல வாங்கிடுறேன். நான் வாங்கியது பார்த்தீங்கன்னா இது வந்து ஷாப்பில் போய் வாங்கினேன். சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஆச்சு எனக்கு. ஆஃபரில் சிக்ஸ்டீன் தௌசண்ட் நான் வந்து வசந்தன் கோல பர்ச்சேஸ் பண்ணேன். இப்போ வந்து இந்த ஆன்லைனில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. இதே oven ஃபார்ட்டி லிட்டர், இது சிக்ஸ்டி லிட்டர், ஃபார்ட்டி லிட்டர்லாம் வந்து உங்களுக்கு எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட்க்குலாம் கிடைக்குது. நான் ப்ராடக்ட்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் டேக் பண்ணி விடுறேன், நீங்கள் அதை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஆன்லைனில் என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஆன்லைன்லேயும் இப்போ ரெண்டு மூணு பேர் வாங்கிட்டு எனக்கு ரீசெண்டாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான் பா டேக் பண்ணி இந்த ப்ராடக்ட்டில் வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது இந்த oven பற்றியோ அல்லது பேசிக் பேக்கிங் பற்றி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்குரிய ஆன்சர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ரெடி ஆகிட்டு ரொம்ப.